Thaiveedu March இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தாய்வீட்டார் சந்திப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிளிநொச்சி. எழுதியவர் நயனன், வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். இலங்கையின் Thaiveedu உறவுகள் ஒன்று கூடிய தாய்வீட்டார் சந்திப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை பெரிய பரந்தன் வீதியில் அமைந்திருக்கும் ஆர் எஸ் கிரீன் பாரதி ரிசோர்ட்டில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இலங்கையின் சகல பாகங்களில் இருந்தும் புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் தாய் வீட்டின் உறவுகள் கலந்து சிறப்பித்தனர். தம்முள் கலந்துரையாடிய தாய் வீட்டார் தாய் வீட்டின் கடந்த ஓராண்டு கால அறுவடைகள் குறித்தான மதிப்பீடுகளை சீர்தூக்கி பார்த்ததுடன் எதிர்கால செயற்பாடுகளை சிறப்பாக்குவது குறித்த கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். தாய் வீட்டின் ஆரம்பகால ஆசிரியர் குழுவில் ஒருவரும் நிறுவன வரை கலைஞருமான ஓவியர் யூஜின் வின்சென்ட் கருணாவின் நினைவு நாளில் அவரை நினைவு கூர்ந்து ஒன்று கூடல் ஆரம்பமாகியது. நினைவுச் சுடரினை ஏற்றி ஓவியர் கருணா குறித்த நினைவு பகிர்வை சமூக அரசியல் செயற்பாட்டாளர் கோணேஸ்வரன் பகிர்ந்து கொண்டார். மார்க் மாஸ்டரின் மாணவனாகவும் மனிதநேய பண்பாளனாகவும் ஓவியனாகவும் ஒளிப்படக் கலைஞனாகவும் செயற்பட்ட கருணாவின் ஆளுமையும் அவரின் கலை இலக்கிய செயற்பாட்டினையும் கோணேஸ்வரன் தனது உரையில் வெளிப்படுத்தியிருந்தார். தாய் வீட்டின் வடிவமைப்பிலும் உள்ளடக்கத்திலும் மட்டுமல்லாது Thaiveedu கனடாவில் நடத்திய அரங்கியல் விழாவிலும் கருணாவின் பங்களிப்பு எவ்வளவு காத்திரமானது என்பதை அந்த உரை உணர்த்தியது. நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்ட சானா சத்தியதேவன் நிகழ்வின் தொடக்க உரையினையும் வரவேற்பினையும் நிகழ்த்தினார். உலகளாவிய அளவில் நடக்கும் சமூக அரசியல் நிகழ்வுகளையும் வரலாறு, பண்பாடு, வாழ்வியல், இலக்கியம், ஆவணப்படுத்தல் சார்ந்த பல்வேறு விடயங்களையும் தமிழ் சமூகத்தின் உரையாடற் பரப்பினுட் கொண்டுவரும் கரிசனையோடு செயற்படுகின்ற Thaiveedu இதழ் ஒரு பொறுப்புள்ள ஊடகம் என்ற வகையிலும் வாசகர்களதும் அறிவு ஜீவிகளதும் விமர்சனங்களையும் கருத்துக்களையும் உள்வாங்கி பயணிக்க வேண்டியது கடமை என்பதை நன்றாக புரிந்து கொண்டுள்ளதற்கமைய கிளிநொச்சி தாய்வீட்டார் சந்திப்பு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி அதற்கமைய நிகழ்வை நடத்துவதற்கு தாய் வீட்டாரின் பங்கேற்பையும் வேண்டினார். அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பிலிருந்து வருகை தந்திருந்த வரலாற்று ஆய்வாளர் விவேகானந்தராஜா துலாஞ்சனன் அவர்கள் வரலாறும் நாட்டாரியலும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். குறிப்பாக மைதிலி தயாநிதி அவர்களால் எழுதப்பட்ட வடமொழி நூல்களை தமிழ்படுத்தற் பணியில் ஈழத்தவர் பங்களிப்பு என்ற கட்டுரையை முன்வைத்து பேசினார். ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்தில் ஈழத்தவர்களால் தொடங்கப்பட்ட இம்முயற்சியை மைதிலி அவர்கள் எவ்வாறு பார்க்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டி உரையாற்றிய துலாஞ்சனன் மட்டக்களப்பிலும் இம்முயற்சிகள் தொடர்பாக தொடரப்பட்ட விடயங்களையும் எடுத்துக் காட்டினார். புலவர் மணி பெரிய தம்பி பிள்ளையின் பகவத்கீதை வெண்பா இவ்வகையில் பார்க்கப்பட வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
அவரின் பேச்சை தொடர்ந்து கலந்துரையாடலும் இடம்பெற்றது. பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ் அவர்கள் துலாஞ்சனன் பேச்சை சிலாகித்து பேசினார். வடமொழி நூல்களை தமிழ்படுத்தற் பணியில் ஈழத்தவர் தமிழுக்காற்றிய பங்களிப்பு குறித்தும் விளக்கினார். பேராசிரியரின் கருத்துரை ஆழமானதாக அமைந்திருந்தது. Thaiveedu இதழின் பரிணாம வளர்ச்சியும் அதன் பரிமாணங்களும் என்ற தலைப்பில் கனடாவில் இருந்து ஆசிரியர் குழுவின் சார்பில் வருகை தந்திருந்த பொன்னையா விவேகானந்தனின் உரை அமைந்திருந்தது. தாய் வீட்டின் தோற்றம், அதன் இயங்குதல்கள் பற்றிய தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டதுடன் Thaiveedu இதழினுடைய வெளியீட்டுக் கொள்கைகள், அதன் தாற்பயங்கள், அறங்கள் தொடர்பிலும் விளக்கமளித்தார். Thaiveedu இதழுக்கு தம் பங்களிப்பை வழங்கி வந்தோர் குறித்தும் அதிலும் Thaiveedu ஆசிரியரின் கடின உழைப்பு குறித்தும் விரிவாக பேசினார். மத பிரதேசவாதங்களை சமரசமற்று தவிர்த்து மிக கவனத்துடன் சமூகத்தின் முன்னேற்றம் நோக்கிய பொது மாற்றத்துக்குரிய செயற்பாடுகளுக்கான வெளியை Thaiveedu இதழ் முன்னெடுப்பதை வலியுறுத்தியும் புதிய எழுத்தாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கான களத்தை அமைத்துக் கொடுப்பதில் தாய் வீட்டின் விருப்பு குறித்தும் உரையாற்றினார். தாய் வீட்டில் வெளியாகும் தரமான படைப்புகளை Thaiveedu நூலாக்கம் செய்து வெளியிட்டு வருகின்ற தகவலை தாய் வீட்டாரிடம் மகிழ்வுடன் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து கலாநிதி சூனா குணேஸ்வரன் Thaiveedu சஞ்சிகையில் வெளிவந்த மலையக இலக்கியம் குறித்து பேசினார். Thaiveedu இதழில் வெளிவந்த மல்லியப்பூ சந்தி திலகர், மு நித்யானந்தன், எம் எம் ஜெயசீலன், செல்வராஜா, அருணாசலம் லட்சுமணன் முதலானவர்களின் கட்டுரைகளில் பேசப்படும் விடயங்கள் குறித்த விரிவான உரையாக அது அமைந்திருந்தது. அத்துடன் மலையக ஆளுமைகளுக்கு Thaiveedu எவ்வாறான பங்களிப்பினை வழங்கியது என்பது குறித்தும் பேசிய குணேஸ்வரன் Thaiveedu சஞ்சிகையில் வெளிவந்த கணேசின் ஆக்கங்கள் குறித்தும் குறிப்பான பார்வையை செலுத்தியிருந்தார். உரைகளைத் தொடர்ந்து Thaiveedu குறித்த தாய் வீட்டாரின் எண்ண வெளிப்பாடுகளை உறவுகள் பகிர்ந்து கொண்டார்கள். இதழின் வடிவமைப்பு, அதில் வெளிவரும் கட்டுரைகளின் பன்முகத்தன்மை, அதன் உலகளாவிய உள்ளடக்கம் தொடர்பான கருத்துக்கள் பலவற்றை பரிமாறினார்கள். சதீஷ் செல்வராஜா, மல்லியப்பூ சந்தி திலகர், அகமத் பிசாமி, அருள் கார்கி, சி குருபரன், சே மகேஷ், டி சிவாஜினி, ஆ லட்சுமணன், வே தபேந்திரன், விதுஷா கமலேஸ்வரன், மேரி ரெசோதா, தீபச்செல்வன், காயத்ரி ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலர் தமது எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டார்கள். Thaiveedu ஆக்கங்கள் தொடர்பாக ஜூமில் மாதத்துக்கு ஒரு உரையாடல் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. மதிய உணவை தொடர்ந்து Thaiveedu பத்திரிகையில் வெளிவந்த அரசியல் கட்டுரைகள் தொடர்பான ஒரு கண்ணோட்டத்தை இயல்வாணன் நிகழ்த்தியிருந்தார். ரூபன் சிவராஜா, ரதன், தேனா ஞாலசீர்த்தி மீனிலங்கோ, என் சரவணன், நெல்லை ஜெயசிங் முதலானவர்களின் கட்டுரைகள் தொடர்பாக பேசிய இவர் அரசியல் கட்டுரைகளை மொழிபெயர்ப்பு செய்வோர் குறித்தும் ஆழமான பார்வையை செலுத்தினார். குறிப்பாக மணி வேலுப்பிள்ளை, கந்தையா சண்முகலிங்கம் ஆகியோரின் மொழிபெயர்ப்பு கட்டுரைகள் குறித்தும் தனது அவதானங்களை முன்வைத்தார்.
இயல்வாணனின் உரையைத் தொடர்ந்து மணி வேலுப்பிள்ளை அவர்களின் கருத்துரை இடம்பெற்றது. படைப்புகளை நல்ல தமிழில் எழுதுவதன் அவசியத்தை வலியுறுத்தி ஆழமாகவும் நகைச்சுவையுடனும் அவரது கருத்துரை அமைந்திருந்தது. ந. மயூர ரூபன், சித்தாந்தன் ஆகியோரும் கருத்துக்களை வழங்கினர். ஜிப்ரிஹாசன் Thaiveedu இதழில் வெளிவந்த இலக்கியங்கள் குறித்து தமது பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டார். Thaiveedu இதழில் வெளிவந்த சிறுகதைகள் குறித்தும் இலக்கிய கட்டுரைகள் குறித்தும் தனக்கு வழங்கப்பட்ட நேரத்துக்குள் பயனுள்ள தகவல்கள் பலவற்றையும் பேசினார். பிற்பகல் நிகழ்வில் தாய் வீட்டாரின் எண்ண வெளிப்பாடுகளில் ஆ. இயேசுராசா, தேவ அதிரன், கலாநிதி மனோன்மணி சண்முகதாஸ், சி. கருணாகரன் உள்ளிட்ட பலர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். ஈற்றில் சி. ரமேஷ் தொகுப்புரையையும் நன்றியுரையையும் ஆற்றியதுடன் தாய் வீட்டார் சந்திப்பு இனிதே நிறைவுக்கு வந்தது. எழுபதுக்கு மேற்பட்ட தாய் வீட்டார் கலந்து கொண்ட இந்நிகழ்வை யாத்திரிகன் சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார். ஒழுங்கமைப்பு குழு உறுப்பினர்கள் சி. ரமேஷ், தனா விஷ்ணு ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினார்கள். நிழற்படங்கள், காணொலி பதிவுகளை ஜே. ஹேமநாத், ஜே. அனிருத் ஆகியோர் எடுத்து உதவினர். பிரசாத் சொக்கலிங்கம், ச. சத்யதேவன் ஆகிய இருவரும் நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்களாகவும் நெறியாளர்களாகவும் சிறப்பாக செயற்பட்டு கிளிநொச்சி தாய்வீட்டார் சந்திப்பினை செவ்வனே நடத்த உதவினார்கள். நன்றி.